ஓம் சரவண பவ. வேலும் மயிலும் சேவலும் துணை. என் பிள்ளையே, நேற்றைய தினத்தில் உனக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்கள் இன்று குறையும். இன்னும் சில நாளில் வாழ்க்கை புதிய பாதையில் பயணிக்கும். சிலருக்கு கர்மவினை தீர்கிறது, சிலருக்கு ஆரம்பிக்கிறது. இன்பமோ அல்லது துன்பமோ எதுவானாலும் எப்போதும் ஒரே மனநிலையில் இருக்க ஞானத்தோடு பழகியவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லை. எதையும் பெரிதாக நினைத்து கவலைப்படுபவர்களுக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்படும். திருப்புகழை தொடர்ந்து படித்து வருபவர்களுக்கு நிலையற்ற வாழ்க்கையின்
अब गिनो।
ஞானம் இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவும் அதிகரிக்கும். குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக செலவு செய்வீர்கள். அந்த மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் உருவாக்குவீர்கள். மனதை வென்றவர்களுக்கு என்றும் மகிழ்ச்சியே. சில பிள்ளைகள் படிப்படியாக மனதை வென்று வருகின்றனர். என் வாக்கினை படிக்கும் பலரும் ஆரோக்கியமான மனநிலைக்கு மாறி வருவதை நான் பார்க்கிறேன். வேலின் துணை இருக்க எதிர்வரும் காலத்தில் எதையும் என்னால் வெல்ல முடியும் என்று பதிவிடுங்கள். எல்லாம் நல்லபடியாக எதிர்கொள்வீர்கள்.